இது பார்த்தீங்கன்னா இப்போ முழுக்க முழுக்க AI technology base பண்ணி தான் இந்த மிஷின் ஒர்க் பண்ணுது. நமக்கு எந்த இடத்துல நீரோட்டம் துல்லியமாக இருக்கோ அந்த இடத்துல இதுவாக நம்மளை கைட் பண்ணி கூப்பிட்டு போய் அந்த இடத்துல இதில் நம்ம வைப்ரேஷன் நமக்கு சவுண்டு காட்டி கொடுத்துரும். இப்போது நீங்கள் கேட்டிருப்பீங்க அந்த அலாரம் சவுண்ட், இதுதான் அந்த நமக்கு அந்த பாயிண்ட்டுக்கு உண்டான ஐடென்டிஃபிகேஷன்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாயிண்டில் ஜஸ்ட்டு இப்படி இந்த ரொட்டேட்டர் இது வச்சோம்னா அது ரொட்டேட் ஆகும்.
ம் ம் எந்த அளவுக்கு அக்யூரசி இருக்கும் சார்?
சார் டெஃபினட்டாக அபவ் 95% நம்மளால் சொல்ல முடியும் உறுதியாக. 300 ஃபீட்டில் நமக்கு ஃபஸ்ட்டு சோர்ஸ் கிடைக்கிது.
ஓகே
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 180. ஸோ இந்த 180 தான் நமக்கு செகண்டரி சோர்ஸ்.
ஓகே.
நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா ஒரு ஏக்கரில் 10 போர் போட்டு ஃபெயிலியரான கஸ்டமரை நம்ம விசிட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ.
நம்ம காட்டிலையும் தண்ணி இருக்கும் சார். அது ப்ராப்பராக ஃபைண்ட் அவுட் பண்ணி டிவைன் பண்ணி இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு போடுங்க.
ம்.
அதுதான் நமக்கு சேஃபர் சைடாக இருக்கும். நம்ம இன்றைக்கி போர் போடுறது வந்துட்டு சாதாரண விஷயம் கிடையாது சார், லேக்ஸில் செலவாகுது.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீல்ட்லையுமே வந்து AI technology வரைக்கும் வந்துருச்சு.
ஆமாம் சார்.
ஆனால் இன்னமும் பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் வந்து இந்த கிரவுண்ட் வாட்டர் செக் பண்ணுறதுல நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இன்னும் ட்ரெடிஷ்னல் மெத்தடே ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. சில பேர் வந்து சயின்டிஃபிக் மெத்தடும் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம் சார்.
நிறைய பேர் ஃபெயிலியர் ஆகி திருப்பி சயின்டிஃபிக் மெத்தட் வருவாங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்க சார்.
வணக்கம் சார், அனைவருக்கும் வணக்கம். என் பேர் பாபு.
ஓகே
நான் ஒரு கிரவுண்ட் வாட்டர் சர்வேயர்.
ஓகே
கடந்த 5 வருஷமாக நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இந்த ஃபீல்டில்.
ஓகே.
ஸோ இதை இன்றைக்கி நான் எதை வச்சு இப்போ நம்ம இன்றைக்கி எதை வச்சு பார்க்க போகிறோன்னா, ஸோ எல்லாருமே ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தடாக நம்ம இது வரைக்குமே யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இன்ஃபேக்ட் எங்கள் வீட்லேயும் இதுக்கு முன்னாடி அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஓகே.
ஸோ அதெல்லாம் ஓவர் கம் பண்ணுறது தான் இப்போது AI method நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இப்போது இந்த டிடெக்ஷன், வாட்டர் டிடெக்ஷன் மிஷினரிஸ் எல்லாம் இன்வென்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே
இப்போது நம்ம நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் போது கண்டிப்பாக இதை வச்சு தான் நம்ம போய் ஆகணும்.
ஓகே
ஏன்னா அக்யூரேசி அந்த அளவுக்கு இருக்கும், எஃபிஷியண்ட்டாக நமக்கு இருக்கும், ரிலையபிளாக இருக்கும், ப்ளஸ் மணி சேவிங்கும் நமக்கு இதில் இருக்கும்.
ஓகே சார். இப்போ நீங்கள் வந்து 5 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் எத்தனை போர் பாயிண்ட் பார்த்துருப்பீங்க சார்?
ஆமாம் சார். சார் கண்டிப்பாக அபோவ் 2000 ப்ளஸ் சொல்லலாம்.
ஓகே.
ஏன்னா டெய்லியும் ஒரு சைட், 2 சைட், 3 சைட் நம்ம கண்டினியூஸாக விசிட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
மோரோவர் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷன் தான் நம்ம போயிட்டுருக்கோம்.
ஓகே. அது ஓவர் Tamil Nadu ஃபுல்லாக கவர் பண்ணிப்பீங்க?
Across Tamil Nadu plus Karnataka, Andhra, இந்தியாலெல்லாம் நம்ம போய் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ. ம். ஓகே சார். இப்போது கிரவுண்ட் வாட்டர் செக் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா 2 மெத்தட், ஏற்கனவே சொன்ன மாதிரி சயின்டிஃபிக், இன்னொன்று வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடு.
ட்ரெடிஷ்னல்.
இப்போ ட்ரெடிஷ்னல் மெத்தடுன்னு பார்த்தீங்கன்னா இளநீரை வச்சு, சொம்பு வச்சு, நிறைய நிறைய சின்ன சின்ன எக்யூப்மெண்ட்டு என்ன போல்டு வச்சு கூட சில பேர் பார்க்குறாங்க.
ஆமாம் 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 சார். டெஃபினட்டாக டெஃபினட். ஆமாம் சார்.
அதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து அதில் உண்மைத்தன்மை இருக்குது அப்படின்னு தெரியாமலே இன்னமும் வந்து அதில் வந்து நிறைய காசு இன்வெஸ்ட் பண்ணி ஏதோ ஒரு இடத்த பாயிண்ட்டை காமிச்சு அதில் வந்து போர் போட்டு ஒரு 1000 அடி 500 அடி போயும் போர் இல்லைன்னு சொல்லிட்டு பெரிய அளவில் வந்து மணி வந்து இழந்துடுறாங்க.
ம் ஆமாம் சார்.
ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ரொம்ப அக்யூரஸியாக பண்ணி கொடுக்குறேன்றீங்க.
டெஃபினட்டாக சார்.
எந்த அளவுக்கு அக்யூரசி இருக்கும் சார்?
சார் டெஃபினட்டாக அபவ் 95% நம்மளால் சொல்ல முடியும் உறுதியாக.
ஓகே.
ஏன்னா இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட் வச்சு யூஸ் பண்ணுறதுனால அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 மெத்தட்ஸ் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக அவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒருத்தர் கீ செயின், ஒருத்தர் தேங்காய், இன்னொன்று. ஸோ அதுக்கு போயிட்டே இருக்குது சார்.
அதுக்கு முடிவே இல்லை.
புல்லில் வச்சு கூட பார்க்குறதா கூட நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்ததில்ல.
ம் ம் ம்.
பட் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி இந்த இன்றைக்கி நம்ம அதை வச்சு பண்ணிகிட்ருக்கோம் சார். எப்படின்னா நம்ம மோஸ்ட்டாக விசிட் பண்ணுற சைட் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட் வச்சு அப் டு 1900 இல்லை 800 அந்த மாதிரி போர் ட்ரில் பண்ணி ஃபெயிலியரான கஸ்டமர் தான் நம்ம போய் விசிட் பண்ணி நம்ம பண்ணி கொடுப்போம்.
ஓ.
அந்த காஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஃபீட் நீங்கள் இன்றைக்கி ஒரு போர்வெல் போடுனீங்கன்னா ஒரு அபோவ் 1.5 to 2 lakhs உங்களுக்கு டெஃபினட்டாக செலவு இருக்கும்.
ம். கண்டிப்பாக.
அது ஒரு பெரிய ஒரு மன உளைச்சலாக இருக்கும் எல்லா விவசாயிங்களுக்கும், ப்ளஸ் வீடு கட்டுறவங்களுக்கும்.
காசை விட அவங்களுக்கு தண்ணி கிடைக்காத பெரிய மன உளைச்சலாக இருக்கும்.
அது டெஃபினட்டாக சார்.
ம்
காசுன்றது விடுங்க, அது சம்பாரிச்சிக்கலாம்.
ம்.
ப்ளஸ் இந்த மன உளைச்சல்லேருந்து அவங்களால வெளியே வரவே முடியாது. ஸோ அந்த மாதிரி கஸ்டமர் தான் நான் டெய்லியும் போய் மோஸ்ட் ப்ராபப்ளி ஒரு 90% அந்த மாதிரி கஸ்டமர் தான் நம்ம போய் விசிட் பண்ணி பண்ணி கொடுப்போம்
கண்டிப்பாக கண்டிப்பாக. வாட்டரோட லெவல் வந்து எவ்வளோ அடி ஆழத்தில் இருந்தாலும் நம்மளோட டிவைனர் வந்து கண்டுபிடிச்சி கொடுங்க.
சார். நம்ம அப் டு 1500 வரைக்கும் அக்யூரேட்டாக நம்மளால் டிவைட் பண்ண முடியும்.
1500.
1500 ஃபீட்டு.
ஓகே.
ஸோ நமக்கு நம்ம செக் பண்ணும்போது எவ்வளோ ஃபீட்டில் நமக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குது, ஸோ மொத்தமாக எங்கே அந்த வாட்டர் சோர்ஸ் லைக் எவ்வளோ ஃபீட்டில் நமக்கு ஸ்டார்ட் ஆகுது, எவ்வளோ ஃபீட்டில் முடியுது, அந்த வாட்டரோட டென்சிட்டி எவ்வளோ, லைக் அந்த வாட்டரில் எவ்வளோ சோர்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த 1000 1500 ஃபீட் வரைக்கும் நம்ம செக் பண்ணுவோம்.
ம். ஓகே.
அது ஏரியா பேஸ் பண்ணி சில இடத்துல 500லேயே நமக்கு நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கும். சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா 1000 போகணும், சில ஏரியாவில் 1500 நீங்கள் ட்ரில் பண்ணி ஸோ அந்த லெவலுக்கு செக் பண்ணி தான் ஆகணும்.
ம். ஓகே.
அப்போது நமக்கு எந்த லெவலில் வாட்டர் இருக்குது, அந்த வாட்டரோட சோர்ஸ் எங்கேருந்து வருது, எவ்வளோ சோர்சஸ் இருக்குது, ஸோ அந்த சோர்ஸ் மொத்தமும் சேர்த்தோன்னா நமக்கு வாட்டரோட அவுட்புட் எவ்வளோ வருது, ஸோ இதெல்லாம் நம்ம டிவைட் பண்ணி கால்குலேட் பண்ணி ஜஸ்ட் அந்த ரிப்போர்ட்டாகவும் நம்ம கஸ்டமருக்கு ஷேர் பண்ணிடுவோம்.
ஓகே. ம்.
ஒன் டேயில் நம்ம ஒன் கேஸ் ஒரு சைட் இன்றைக்கி விசிட் பண்ணுறோம்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 2 ஏக்கர்ஸ் இப்போ பார்க்குறோங்கன்னா அதில் நம்ம பாயிண்ட்ஸ் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் நம்ம ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கும் இந்த டிவைனர்.
Okay sir. ம். Okay sir.
So அதில் நம்ம எல்லாமே அனலைஸ் பண்ணி ஸோ அவங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும், நம்மளால் எது பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ, எவ்வளோ டெப்த்து போடணும், எவ்வளோ வாட்டர் கிடைக்கும் அந்த மாதிரி நம்ம டிவைன் பண்ணி கொடுப்போம் சார்.
ம். Okay sir. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரம்பலூர் மாவட்டத்தில் வந்து ஒரு 2 ஏக்கர் இருக்கிற விவசாய இடத்த வந்து நம்ம போர் பாயிண்ட் பார்க்க வந்திருக்கோம்.
ஆமாம் சார்.
இந்த இடத்த பற்றி சொல்லுங்கள் சார். இவங்க என்ன எதிர்பார்த்தாங்க? இவங்க ஏற்கனவே வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தட் போனாங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சார் இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 2 ஏக்கர்ஸும் இன்றைக்கி நம்ம சர்வே பண்ண வந்திருப்போம்.
ம்.
ப்ளஸ் இது வந்து ஆல்ரெடி அவங்க எதுவும் பார்க்கல, ஃபஸ்ட் டைம் நம்மளை இப்போ கூப்பிடுவாங்க.
பார்க்கல. சரி. ம்.
அந்த 2 ஏக்கர்ஸை நம்ம இப்போ ஃபஸ்ட்டாக சர்வே பண்ணி எங்கெங்கே பாயிண்ட்ஸ் இருக்குன்னு நம்ம பார்த்து எடுத்து ஸோ நம்ம எந்த இடத்துல நமக்கு வாட்டர் லெவல் இருக்குது, எவ்வளோ வாட்டரில் எவ்வளோ டெப்த்தில் இருக்குது, ப்ளஸ் எவ்வளோ வாட்டர் குவான்டிட்டி இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே எடுத்து செக் பண்ணி நாமளே பாயிண்ட்டு மார்க் பண்ணி கொடுத்துருவோம்.
சரிங்க. ம். ம்.
சார் இது 0.1, இது 0.2, 0.3, எவ்வளோ பாயிண்ட்ஸ் கிடைக்குதோ அதை பேஸ் பண்ணி நம்ம பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணி எது பெஸ்ட்டாக இருக்கோ அது நம்ம கஸ்டமர் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம் சார்.
ஓகே. ம். ஓகே சார், நம்ம செக் பண்ணிக்கலாமா சார் லைவாக எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு?
கண்டிப்பாக சார், செக் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற மிஷின் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் டிடெக்ஷன் சொல்லிட்டு மேக்ஸ் லோரா 750. இது வந்து யூஎஸ் பேஸ்டு கம்பெனி.
ஓகே சார்.
இது நம்ம இந்தியாவில் மேனுஃபேக்சரிங்கில், இது யூஎஸ்லேருந்து நம்ம இம்போர்ட் பண்ண மிஷின்.
ம். ம். ஓகே.
இதுதான் டிடெக்டர்னு சொல்லிட்டு இதுதான் நமக்கு எங்கே வாட்டர் சோர்ஸ் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணி கொடுக்கும்.
ஓகே.
இதில் நம்ம என்ன செக் பண்ணுறோம்னா வாட்டர் எவ்வளோ நமக்கு எவ்வளோ டெப்த்தில் நமக்கு வாட்டர் கண்டுபிடிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம எவ்வளோ டெப்த்தில் நம்ம இப்போது சர்வே பண்ண போகிறோம், ஃப்ரண்ட் ரேஞ்சுனா என்ன மாதிரி வாட்டர், இந்த மாதிரியெல்லாம் நம்ம இதில் ஆப்ஷன் செட் பண்ணோம்னா இது ஆட்டோமேட்டிக்காக நம்மளே இது அனலைஸ் பண்ணி கூப்பிட்டு போயிட்டு எங்கே நமக்கு அந்த சோர்ஸ் இருக்கோ அந்த இடத்துல நம்ம இது வைப்ரேட் ஆகும். நான் உங்களுக்கு அது பண்ணி காட்டுறேன்.
ஓகே. சரிங்க.
பார்த்தீங்கன்னா சார், இப்போது நம்ம டிவைஸ் ஆன் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
நமக்கு வந்து அதே நமக்கு அசஸ் பண்ணி கூப்பிட்டு போவோம். அந்த வாட்டர் சோர்ஸ் எப்படி நமக்கு எங்கே போகுது, எங்கே வருது, நீங்கள் அந்த ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த ரிசீவரை பார்த்தாலே தெரியும்.
ஓகே.
நமக்கு எந்த டைரெக்ஷனில் வாட்டர் சோர்ஸ் இருக்கோ அதே நமக்கு ஜஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணி கூப்பிட்டு போவோம்.
ஓகே.
நாமளாக இதில் ஆப்ரேட் பண்ணுறதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாமே வந்து ஆட்டோமேஷன் தான்.
ம். சரி சார். இப்போது நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தட்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க செக் பண்ணிவிட்டு 100 அடியில் ஒரு ஊற்று இருக்குது, அதுக்கப்புறம் 500 அடியில் ஒரு ஊற்று இருக்குதுன்னு சொல்லிட்டு 2 பாயிண்ட் சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
சில டைம் வந்து அவங்க சொல்கிறது நடக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
அந்த அளவுக்கு அந்த மாதிரி இதில் வந்து 2 பாயிண்ட் இருக்குது, 3 பாயிண்ட் இருக்குது.
ஆமாம் சார், அந்த மாதிரி தான். பட் அந்த மாதிரி மோஸ்ட் கேசஸில் அவங்க சொல்கிறது வந்து நடக்குமா நடக்காதா எந்த அளவுக்கு அவங்க ஜஸ்ட்டு ஓவராலாக தான் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
பட் இது நம்ம அப்படி பண்ணுறது கிடையாது. இது நம்ம ரிப்போர்ட்டாகவும் அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
சரி.
அவங்களே பார்த்தாலும் அதில் ஈஸியாக அவங்க கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே.
நம்ம அந்த ரிப்போர்ட்லேயே மென்ஷன் பண்ணி கொடுப்போம்.
ம்.
ஸோ நமக்கு எவ்வளோ டெப்த்தில் அந்த வாட்டர் சோர்ஸ் இருக்குது அதை நான் உங்களுக்கு ஃபர்தராக காட்டுறேன் சார். இதை முடிச்சுட்டு
Okay sir. Okay. என்ன சார் இப்போ ஒரு அலாரம் மாதிரி வந்துச்சு?
சார், இப்போது நீங்கள் கேட்டிருப்பீங்க அந்த அலாரம் சவுண்ட், இதுதான் அந்த நமக்கு அந்த பாயிண்ட்டுக்கு உண்டான ஐடென்டிஃபிகேஷன்.
ஆமாம். Okay okay. ம்.
ஸோ இது நம்ம லொக்கேட்டர் வந்து இங்கே டிடெக்ட் பண்ணியிருக்கு, இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குன்னு. அந்த பாயிண்ட்டு நான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். 3 கல் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. இதை நம்ம ஃபர்தராகவும் செக் பண்ணோம் அந்த சோர்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே.
இந்த லொக்கேட்டரு நமக்கு அதை அசஸ் பண்ணி காட்டும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பாயிண்ட் ஐடென்டிஃபை காட்டும் இது.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி நம்ம 4 டைரெக்ஷன்ஸ்லையும் நம்ம செக் பண்ணுவோம். அந்த பாயிண்ட்டு கரெக்டு தானா இல்லையா, நமக்கு அந்த சோர்ஸ் இருக்கா இல்லையா அந்த பாயிண்டில்.
ம். ஸோ 4 சைட்லேருந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், 4 டைரெக்ஷன்ஸ்லையும் நம்ம போனோம்னா அந்த பாயிண்ட்டுக்கிட்டே நம்ம கூப்பிட்டு போவோம்.
ம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பாயிண்டில் ஜஸ்ட்டு இப்படி இந்த ரொட்டேட்டர் இது வச்சோம்னா அது ரொட்டேட் ஆகும்.
ம் ம்
இந்த மாதிரி நீங்கள் தண்ணி இல்லாத இடத்துல சில பேர்லாம் போர் போட்டு தண்ணியே வராமல் போயிருக்கும்.
ஃபெயிலியர் ஆகிருக்கும். ஆ,
அந்த பாயிண்ட் கிட்டலாம் நம்ம எடுத்துகிட்டு போனால் இந்த மாதிரி ரொட்டேட் ஆகாது, ஜஸ்ட் லைக் that அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கும்.
ரொட்டேட் ஆகும். ஓகே.
நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம் இந்த 2 ஏக்கர்ஸ்லேயும் இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இந்த மாதிரி நம்ம 2 ஏக்கர்ஸ் ஃபுல்லாகவே சர்வே பண்ணி பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் கிடைக்கும்.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் 2 கிடைக்கலாம், இல்லை 3, 4, 5 இந்த மாதிரி மல்டிபிள் பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அந்த ஒரு ஒரு பாயிண்ட் இண்டிவிஜுவலாக நம்ம எடுத்து போய் செக் பண்ணி பார்ப்போம்.
ஓகே, சரிங்க சார்.
ஸோ இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பாயிண்ட் நம்ம ஜஸ்ட்டு அப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு
ம்.
நம்ம இந்த பாக்ஸ் அது மேலே ப்ளேஸ் பண்ண போகிறோம்.
ஓகே சார், இது என்ன மெத்தடு சார் இப்போ?
சார் இது ஐபிஏன்னு சொல்லுவாங்க, Induced polarisation method.
ம். Okay.
So இதுக்கு மேலே நம்ம கனெக்ட் பண்ணி இதுதான் நமக்கு ஸ்கேன் பண்ணுற மாதிரி. இப்போ நம்ம ஒரு பாடியில் ஸ்கேன் பண்ணால் எங்கே நமக்கு ஃப்ராக்சர் ஆகிருக்கு, என்ன ப்ராப்ளம்னு தெரியும்.
ம் ம்
ஸோ நமக்கு எப்படி ராக்கு உள்ளே எவ்வளோ ராக் எப்படி இருக்குது, சாயில் என்ன டைப்பில் சாயில் இருக்குது, ஸோ நமக்கு வாட்டர் எந்த லெவலில் இருக்குது, எவ்வளோ வாட்டர் இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே நமக்கு இது ரெக்கார்டாகி நமக்கு இதாக கொடுத்துரும், லைக் ரிப்போர்ட்டாகவும் கொடுத்துரும்.
ம். ஓகே okay sir. Okay sir.
நம்ம அந்த 4 சைடுமே ப்ரோப்ஸ் இந்த மாதிரி 4 சைடும் அடித்து, ஸோ இது ஸ்கேனிங் நெக்ஸ்ட் இந்த ஸ்கேனிங் ப்ரொசீஜர் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஓகே ஓகே சார். இப்போ இதில் இது இன்னொரு டவுட் என்னென்னா, இப்போ இது வந்து இங்கே கிணறு நோண்டுறதுக்கான பாயிண்ட்டுங்களா இல்லை போர் போகிறதுக்கான பாயிண்ட்டுங்களா?
கேளுங்க சார். இல்லை சார், இது ஜஸ்ட் நம்ம இப்போ போர்வெல்லுக்கு தான் நம்ம செட் பண்ணி பார்த்துருக்கோம்.
ம்.
கிணறுனா அது கிணறும் டிஃப்ரெண்ட்டாக நம்ம அது மிஷினில் நம்ம ஆப்ஷன் இருக்குது.
அதுக்கு வேறு மெத்தடுங்களா? இதே மெத்தட்?
இல்லை, சேம் மெத்தட் தான், பட் ஆப்ஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சார்.
ஓகே
இதுதான் நம்ம இப்போது டேபு.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம டிவைஸ் ஆன் பண்ணிட்டோம். இதில் நம்ம செட் பண்ணணும் சார் எல்லாமே. நமக்கு எவ்வளோ டெப்த்தில் நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம்.
ம்.
ஸோ இதர் 150 மீட்டர்ஸா இல்லை 300 மீட்டர்ஸா இல்லை 500 மீட்டர்ஸானு.
ஓகே. ம்
நம்ம இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம 300 கொடுத்து செட் பண்ணுறோம்.
ம்.
ஸோ 300 ஆனும்போது இது 1000 ஃபீட்டு கணக்கு சார். நம்ம ரெக்கார்ட் பண்ண இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேவ் ஆகிடுச்சு, இங்கே ரிப்போர்ட்ஸில் இருக்கும் அது.
ஓகே.
ஸோ இப்போ ரெக்கார்ட் பண்ண பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டு. ஸோ நமக்கு தெரியும் பாருங்கள், இப்போது நமக்கு ஜென்ரேட் ஆகிருக்கு. நமக்கு டெப்த்து எவ்வளோ டெப்த்தில் வாட்டர் இருக்குது, எவ்வளோ சோர்ஸ் இருக்குது.
ம்.
இந்த ப்ளூவில் இந்த பாயிண்ட்டோட ரிப்போர்ட் இது.
இது வந்து இந்த பாயிண்ட்டோட ரிப்போர்ட்டு. ஓகே.
ஸோ நமக்கு இந்த ப்ளூ லேயரில் இருக்கிறது வந்து வாட்டர், இந்த ரெட் லேயரில் இருக்கிறது வந்து ராக்கு.
ம். ஓகே.
ஸோ நம்ம இங்கே வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ லேயர்ஸாக இருக்குன்றது நமக்கு இங்கே தெரியும்.
ம். எத்தனை அடியில் நம்மளுக்கு வாத்து ஃபஸ்ட்டு ஊற்று கிடைக்கும் சார்?
நமக்கு சார் நமக்கு ஃபஸ்ட்டு சோர்ஸ் எப்படியும் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் இருக்குது இல்லைங்களா, ஒரு 90 ஃபீட் 90 மீட்டர்ஸ்னால் நமக்கு ஒரு 300 ஃபீட்டில் நமக்கு ஃபஸ்ட்டு சோர்ஸ் கிடைக்கிது.
ம். ஓகே.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த 180. ஸோ இந்த 180 தான் நமக்கு செகண்ட் சோர்ஸு.
ஓகே
180னா நமக்கு 180னா 600 feet sir second source.
Okay. ம்.
So third source போனோம்னா நம்ம ஒரு 800 to 900 வரைக்கும் நம்ம இந்த பாயிண்டில் நம்ம ட்ரில் பண்ணிக்கலாம்.
ஓகே சார், டோட்டலாக எவ்வளோ அடி ஆழம் வரைக்கும் நம்ம இந்த இடத்துல வந்து ட்ரில் பண்ண முடியும்?
சார் 900 ஃபீட் வரைக்கும் இந்த ஏரியாவில் நம்ம ட்ரில் பண்ணிக்கலாம்.
இப்போ 900 ஃபீட் வந்து அப்ராக்சிமேட்டாக சொல்கிறீங்களா, இல்லை அது கம்மியாக கூட போட்டுக்கலாங்களா?
இல்லை, அது கம்மியாக போட்டுக்கலாம் சார். நமக்கு தேவை எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். இதே நம்ம ஒரு வீடு கட்ட போகிறோம்னா நம்ம இந்த 500 600 ரேஞ்ச் இருந்தால் போதுமானது.
சரி சார். ஸோ அவங்களுக்கு அந்தளவுக்கு தண்ணி தேவைப்படாது.
இப்போ நம்ம ஒரு 5 ஏக்கர்ஸ் லேண்ட் வச்சுருக்கோம்னா கண்டிப்பாக நம்ம 900 ஃபீட் நம்ம ட்ரில் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து இந்த 2 ஏக்கரில் எந்த எந்த பாயிண்டில் அதிக நீர் ஊற்று இருக்குன்றதை ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்குற ஒரு விவசாயி வந்து அவர் ஏற்கனவே போர் போட்டிருப்பார்.
கண்டிப்பாக
ஒரு டைமில் 2-3 டைம் கூட போட்டு ஃபெயிலியர் ஆகிற நிறைய விவசாயிங்க நம்மளே பார்த்துருக்கோம்.
இருக்காங்க சார். ஆமாம்
ஸோ அந்த மாதிரி விவசாயிகளுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
சார்,
அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச சொல்யூஷன் தர முடியுங்களா?
டெஃபினட்டாக நான் விசிட் பண்ணுற 90% ஆஃப் the site இல்லை அக்ரிகல்ச்சர் லேண்டு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட் யூஸ் பண்ணி போர் போட்டு தண்ணி கிடைக்காத கஸ்டமர் தான் சார்.
ம்.
நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணுன்னா ஒரு ஏக்கரில் 10 போர் போட்டு ஃபெயிலியரான கஸ்டமரை நம்ம போய் விசிட் பண்ணி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ,
அது எங்கே பார்த்தீங்கன்னா அந்த சாத்தான்குளம், இந்த திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்.
Okay sir.
So நீங்கள் எங்கெல்லாம் போயிட்டீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஒரு ஒரு கஸ்டமர் 10 போர் போட்ட கஸ்டமர் இருக்காங்க, 20 போர் போட்ட கஸ்டமர் இருக்காங்க.
ஆமாம். ம்.
அதோட லாஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அரௌண்ட் ஒரு 20-30 லேக்ஸ் அதுலேயே உங்களுக்கு லாஸ் ஆயிரும்.
Okay okay. ம்.
ஸோ இப்போல்லாம் லேண்ட் வாங்குறவங்க என்ன யோசிக்கிறாங்க தெரியுங்களா? ஃபஸ்ட்டு இந்த லேண்டில் வாட்டர் இருக்கான்ற இல்லையா செக் பண்ணிட்டு தான் இப்போ லேண்ட் வாங்குற மாதிரி. ஏன்னா தண்ணிக்கு அந்த அளவுக்கு பற்றாக்குறை ஆயிடுச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி நம்ம இப்போ ஆமாம் சார்.
நாளுக்கு நாள் அடியில் போயிட்டே இருக்குது. 1000 அடி சில இடத்துலலாம் வந்து.
இப்போது பார்த்தீங்கன்னா போன வருஷம் இந்த இடத்துல 300 அடியில் தண்ணி இருந்துச்சு.
ம்.
பட் இந்த வருஷம் அந்த கண்டிப்பாக இருக்காது, கீழே தான் போயிருக்கும்.
ம்.
ஏன்னா தண்ணின்ற தேவை வந்து நாளுக்கு நாள் அதிகமாக தான் ஆகிட்டு இருக்குது.
அதிகமாக.
எல்லாமே அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ஓகே சார், இது வந்து நீங்கள் வந்து யார் யாரெல்லாம் வந்து இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஏமாந்தாங்களோ அவங்களுக்கு வந்து அட்வைஸாக சொல்லிக்கிறீங்க.
கண்டிப்பாக சார், அது என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.
ம்.
என்னால் பண்ணி தர முடியுன்றது எனக்கு நம்பிக்கை.
ம். ஏன்னா நீங்கள் மோஸ்ட் கேசஸ் வந்து நீங்கள் அந்த மாதிரி கஸ்டமர் தான் அட்டன் பண்ணியிருப்பீங்க.
என்னோடய 90% நான் அட்டன் பண்ணுற கஸ்டமர்லாம் அப்படியே தான் சார் இருக்கும்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து யாரெல்லாம் இந்த நீர் ஊற்று பார்த்து ஏமாந்து காசு நிறையா வேஸ்ட் பண்ணுறாங்களோ, அது விவசாய இடமா இருந்தாலும் சரி, பிளாட்டில் இந்த மாதிரி கமர்ஷியல் பிளேஸில் இருந்தாலும் சரி, ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ம்.